மேலே நசீர் கும்பலை அடித்ததில் அவன் சட்டை எங்கும் இரத்தக்கரையாக இருந்தது. காரை ஸ்டார்ட் செய்ய சொன்னதும் அவர்களது கார் ஸ்டீஃபன் கிங் இருக்கும் இடத்திற்கு கிளம்ப ஆயத்தமாக இருந்தது. அவர்கள் வந்த ரோல்ஸ் ராய்ஸ் கார் தூத்துக்குடி மாவட்டத்தை அடைந்து அங்கே மிகவும் பிரபலமான கேசினோ முன் வந்து நின்றது. அந்த கேசினோவிற்குள் மிகவும் பிரபலமானவர்கள் பணத்தை எப்படி செலவு செய்வது என்று தெரியாமல் முழித்து கொண்டிருக்கும் பண முதலைகளால் மட்டுமே அங்கு வர முடியும். காரில் இருந்து இறங்கிய விக்ரமும் நந்தகுமாரும் வேகமாக அந்த கேசினோவிற்குள் நுழைந்தனர். இதையெல்லாம் தாண்டி அந்த கேசினோவின் இறுதி பகுதியில் ஆறு ஏழு பேர் கொண்ட குழு ஒன்று அமர்ந்திருந்தது. கூட்டத்தில் இருந்தவர்களுக்கு தலைவனான ஒருவன் கையில் சிகரெட்டை பிடித்தவாறு கால் மீது கால் போட்டு, அப்போ உடனே அந்த நசீருக்கு ஃபோன் பண்ணி விஷயம் என்னாச்சுன்னு கேளுங்க என்று அவன் மிரட்டலான தோரணையில் சொன்னான். இந்தா சொல்றேன் பாஸ் என்று சொன்ன வினோத் அவனுக்கு ஃபோன் செய்ய நசீர் மொபைல் ஃபோனுக்கு ரிங் போகவே இல்லை. நான் வெளியே போய் ட்ரை பண்ணி பார்த்துட்டு வரேன் என்று சொன்ன வினோத் அங்கிருந்து வெளியே சென்றான். தன் கையில் வைத்திருந்த சிகரெட் முழுவதும் தீர்ந்து விட்டதால் இன்னொரு சிகரெட்டை வாயில் வைத்து அதை பற்ற வைப்பதற்காக லைட்டரை ஆன் செய்ய போன சமயம் போன் பேசிவிட்டு வருவதற்காக வெளியே சென்ற வினோத் அவன் சேரில் விழுந்ததில் அந்த லைட்டரில் எரிந்து கொண்டிருந்த தீ அணைந்து போனது. அத்தனை வேகமாக வினோத் பறந்து வந்து அவனது அருகில் இருந்த சேரின் மீது விழுந்தான். என்னடா இவன் வெளியில போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு இப்படி பல்ட்டி அடிக்கிற மாதிரி சர்க்கஸ் காட்டிட்டு வந்து விழுறான் என்று ஸ்டீஃபன் கிங் கேட்டவாறு அவன் சென்ற திசையை நோக்க அங்கே விக்ரமும் நந்தகுமாரும் உள்ளே வந்தனர். அவர்கள் இருவரையும் பார்த்த ஸ்டீஃபன் கிங்குக்கு ஒன்றுமே புரியவில்லை. நான் இதுவரைக்கும் உங்க ரெண்டு பேரையும் பார்த்ததே இல்லை. நீங்க ரெண்டு பேரும் ஏதாவது கேங்ஸ்டரா இல்லை ஏதாவது ஒரு வகையில நான் உங்களை டார்ச்சர் பண்ணியிருக்கேனா? எனக்கு ஒண்ணுமே புரியலையே என்று ஸ்டீஃபன் கிங் கேள்வியாக கேட்க தன் அருகில் விக்ரம் இருக்கிறான் என்ற தைரியத்தில் நந்தகுமார் துணிச்சலாக ஸ்டீஃபன் கிங்கை பார்த்து, ஸ்டீஃபன் கிங், மரியாதையா என்னோட அம்மா எங்க இருக்காங்கன்னு சொல்லிடு. அதுதான் உனக்கும் நல்லது, உன் கூட இருக்க ஆளுங்களுக்கும் நல்லது. இல்லனா பின்னாடி நீ பெரிய பெரிய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும் என்று மிரட்டலாக சொல்ல அவன் தன்னுடைய அம்மா எங்கே என்று கேட்ட வார்த்தையில் ஒரு நிமிடம் அதிர்ச்சியில் ஸ்டீஃபன் கிங், என்னது அவனோட அம்மாவை எங்கன்னு என்கிட்ட கேட்கிறான்? அப்போ இவன் தான் அந்த நந்தகுமாரா என்று நினைத்தவன் அதிர்ச்சியாக நந்தகுமாரை பார்க்க அவன் முகத்தை வைத்தே அவன் உண்மையை தெரிந்து கொண்டான் என்பதை உணர்ந்த விக்ரம், அதான் உண்மையெல்லாம் தெரிஞ்சிருச்சுல, அப்புறம் எதுக்கு இன்னும் இந்த மாதிரி க்ளோஸ் அப் கொடுத்து மூஞ்சியை ஷாக்காவே வச்சிருக்க என்று சொல்லிக்கொண்டே ஸ்டீஃபன் கிங் எதிரே இருந்த சேர் மீது அமர்ந்து கால் மேல் கால் போட்டவாறு சிகரெட் ஒன்றை பற்ற வைத்தான் விக்ரம்.
அந்த நசீர் அடிப்பட்ட பயத்துல உங்ககிட்ட உளறிட்டான்னு நினைச்சு அவன் மேல கோவப்பட்டேன். ஆனா அவன் உண்மையை சொல்லி உன்னை என் இடத்துக்கு வர வச்சு உன் சாவுக்கு தேதி குறிச்சிருக்கான். இன்னைக்கு உன்னோட சாவு என்னோட கையில தான்டா. சூப்பர் விக்ரம் சார், இந்த மாதிரி ஒரு ஃபயரை தான் நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்த்தேன். இவனுங்களுக்கெல்லாம் இப்படி சொன்னாதான் புரியும். இல்லாட்டி இவனுங்கெல்லாம் எப்பவுமே இந்த மாதிரி அப்பாவி மக்களை வச்சு விளையாடுறதே வேலையா வச்சுக்கிட்டு இருப்பாங்க. இங்க இருக்கவங்க எல்லாருடைய கதையும் இன்னைக்கு நீங்க காலி பண்ணிடுவீங்க சார், எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு என்று சொன்னதும் ஸ்டீஃபன் கிங் விக்ரமை மேலும் கீழும் பார்த்துவிட்டு நந்தகுமாரிடம், என்னது விக்ரம் சாரா? அப்போ இவன் உன்னோட பாடி கார்டு இல்லையாடா? ஆள் பார்க்க இந்த அளவுக்கு லோக்கலா இருக்கான், ஆனா நீ என்னடானா இவனை சார் மோர்னு கூப்பிட்டுட்டு இருக்க என்று சொன்னான். என் ட்ரெஸ்ஸை பார்க்காம என்னுடைய அடியை பார்த்து முடிவு பண்றா, நான் லோக்கலா இல்லை ஃபாரின் சரக்கான்னு உனக்கு அப்ப தெரியும் என்று சொன்ன விக்ரம் அவன் முகத்தில் பலார் பலார் என்று அறைந்துவிட்டு அவன் வயிற்றில் ஓங்கி குத்தி அவன் பின்னங்காலை இறுக்கி பிடித்து கொண்டு, எப்படி இருக்குடா என்னோட அடி என்று கேட்க வலியில் துடித்து கொண்டே ஸ்டீஃபன் கிங் விக்ரமை பார்த்து, ஆ ஏண்டா உனக்கு எந்த அளவுக்கு தைரியம் இருந்ததுன்னா என்னோட இடத்துக்கு வந்து என் மேல கை வச்சிருப்ப என்று மிரட்ட முறுக்கிய அவன் கைகளை இன்னும் அழுத்தமாக இறுக்கி பிடித்த விக்ரம், ஏன் செல்லக்குட்டி நான் உன் கையை இப்படியெல்லாம் முறுக்கிட்டு இருக்கேன், இருந்தாலுமே நீ இந்த அளவுக்கு தைரியமா பேசுறனா நிஜமாவே நான் உன்னுடைய திறமையை கண்டு ரொம்ப வியக்கிறேன் என்று சொன்ன விக்ரம், ஒழுங்கு மரியாதையா இப்ப சொல்ல போறியா இல்லையா, நந்தகுமாரோட அம்மா எங்க இருக்காங்க என்று கேட்க, நீங்க என்கிட்ட கேட்கிற விதத்துல கேட்டிருந்தா கூட அவனோட அம்மாவை உயிரோட விட்டிருப்பேன். ஆனா என் மேல கை வச்சிட்டீங்களே, இனிமே நீங்க அவங்க அம்மாவை உயிரோட இங்கிருந்து கூட்டிட்டு போகவே முடியாதுடா என்று சொன்னதுதான் விக்ரம் அவன் வாயில் ஓங்கி குத்த வாயிலிருந்து ரத்தம் கொட்ட ஆரம்பித்தது. ஏண்டா இப்படி பேசி பேசிய உடம்ப புண்ணாக்கிக்கிற, உனக்கு இதெல்லாம் தேவைதானா என்று விக்ரம் பேசிக் கொண்டிருக்கும் பொழுதே ஸ்டீஃபன் கிங்கின் ஆட்கள் இரண்டு பேர் அவனை பின்னால் வந்து தாக்க ஆரம்பித்தனர். சற்றும் எதிர்பாராத விக்ரம் சிறிது தடுமாறினான். அந்த சமயத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்ட ஸ்டீஃபன் கிங் விக்ரமின் பிடியிலிருந்து வெளிவந்து அவனது வயிற்றில் ஓங்கி ஒரு எத்து எத்த விக்ரம் மெதுவாக தரையில் சரிந்தான். ஸ்டீஃபன் கிங்கின் ஆள் ஒருவன் பலமாக விக்ரமின் பின்னந்தலையில் தாக்கியது. விக்ரமிற்கு சிறிது மயக்கம் வருவது போல இருந்தது. அவனது பார்வை மங்கலாக தெரிய ஆரம்பித்தது. தன் முன்னால் இருந்த அனைவருமே அரைகுறை வெளிச்சத்துடன் மங்கலாக தெரிந்து கொண்டிருந்தனர். அப்பொழுது அவன் முன் வந்து நின்ற ஸ்டீஃபன் கிங் அவன் தலைமுடியை தூக்கி பிடித்து, ஏண்டா வந்து நின்னு பத்து நிமிஷம் கூட முழுசா ஆகல, அதுக்குள்ள என்னையும் என்னோட ஆட்களையும் போட்டு புரட்டி எடுத்திருக்க, உண்மையாவே உனக்கு கட்ஸ் ரொம்ப அதிகம்தான்டா. உன்னை பத்தி இன்னும் தெரிஞ்சுக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆர்வமா இருக்குடா என்று சொன்னவன் தன் ஆட்கள் பக்கம் திரும்பினான். ஆமா, யாருடா இவன்? இவனை பத்தி யாருக்காவது ஏதாவது தெரியுமா என்று சுற்றி இருந்தவர்களிடம் கேட்க கூட்டத்தில் இருந்த ஒருவன், பாஸ், இவன் வேற யாரும் இல்ல, அந்த புருஷோத்தமன் ஃபேமிலியோட ஒரே லோக்கல் மாப்பிள்ளைன்னு சொல்லிக்குவாங்க தெரியுமா, அவன்தான் பாஸ் இவன் என்று சொல்ல, பாருடா, ஆனா ஒண்ணுடா, இவங்கிட்ட இந்த மாதிரி ஒரு பவர் நான் எதிர்பார்க்கவே இல்லடா. பின் ஏதோ ஒரு ஐடியா வந்தவன் போல சிரித்துக்கொண்டே தன் அருகில் இருந்த ஆள் ஒருவன் மூலமாக நந்தகுமாரை பிடித்து அடித்து விக்ரம் அருகில் மண்டியிட செய்தவன் நந்தகுமாரிடம் ஒரு போனை தூக்கி எறிந்து விக்ரம் தலையிலும் நந்தகுமார் தலையிலும் துப்பாக்கி வைத்து மிரட்ட ஆரம்பித்தான். டேய், உன் முன்னாடி மயக்கத்தில் இருக்கான் பாரு உன்னோட சார். இவன் கண்ணு முழிக்கிறதுக்கு முன்னாடி இவன் வீட்டு ஆளுங்களுக்கு ஃபோன் பண்ணி இன்னும் ரெண்டு மணி நேரத்துக்குள்ள இருநூறு கோடி என்னோட அக்கௌண்ட்ல இமீடியட்டா வந்து விழுகணும்னு சொல்லு. அப்படி விழுந்தா மட்டும்தான் நீயும் இவனும் உயிரோட இங்கிருந்து திரும்புவீங்க. அப்படி இல்லைன்னு வச்சுக்கோ, என்ன நடக்கும்னு உனக்கு நல்லா தெரியும் என்று சொல்லிக்கொண்டே துப்பாக்கியில் புல்லட்டை லோட் செய்து அவர்கள் இருவர் தலையிலும் அழுத்தத் தொடங்கினான். நந்தகுமாருக்கும் இதுவரை தனக்குள் இருந்த தைரியம் அனைத்தும் போய்விட்டது. விக்ரமால் எதுவும் செய்ய முடியாமல் பின் தலையில் ரத்தம் வடிந்து கொண்டும் கண்கள் மேலும் மேலும் சொருகி அதிக அளவு மயக்கத்திற்கு சென்று கொண்டிருந்தான்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.